Most awaited match of the day அப்படின்னே சொல்லலாம். டே ஒன்ல நடக்கிற இரண்டாவது இரண்டாவது சுற்று மேட்ச் USILANKULAM versus Thanjavur. So இந்த மேட்ச் பரபரப்பாக இருக்க போகுது. ரெண்டு டீம்லேயும் நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ் விளையாண்டுக்கு இருக்காங்க. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நாட்டரசன் கோட்டை குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க. ஓப்பனிங் மேட்ச் பண்ணால் மாலையீடு கார்த்தி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வேகம் வீரா first ball defence mind set போயிருக்காங்க. ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண் ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த மேட்சை. அவரோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் அம்ஜத். ஃபர்ஸ்ட் பாலே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தா ராமான். இங்கே பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் ஆகிட்டார் ராமான். ஆனால் பால் ஸ்டாப் ஆகாமல் வந்துக்கிறதுக்கு பவுண்ட்ரி போயிடுச்சு.
நான்கு ஓட்டங்கள் சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
லக்கிலி இங்கே அம்ஜத்துக்கு லைஃப் கொடுத்து கேட்சை விட்டு ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
சின்ன ஒரு ஃபீல்டிங் மிஸ்டேக் நாலரை ஆயிடுச்சு.
அஞ்சு ரன் போயிருக்கு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. கிளாசிக் அம்ஜத். அங்கே கேட்சா பவுண்ட்ரியான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. போன முறை லக்கி பவுண்ட்ரியாக வந்துச்சு. இந்த முறை தெளிவாக பேட்டில் மிடில் பண்ணார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குத்தி போட்ட பால கட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாரதி இருந்தார். அவர் கையில் போயிருந்தாலும் இதையும் ஒரு ரன்னாக மாற்றிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. அம்ஜத் ஆன் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கேயோ போய் விழுந்திருக்கு. சரியான ஒரு ஆறு. ரெண்டு பவுண்டரியை தொடர்ந்து ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு Amjad. So first power play ஓவராக எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முன்னாடியே ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு அங்கே பிரசாந்த். முதல் ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க USILANKULAM. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே கார்த்தி இந்த ஓவரை சார்ஜ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஓவரை. அதில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி. ஆனந்தோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. இதுவும் கிளியர் பண்ணியிருக்கு. சூப்பரான ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. சுற்றிக்கு திரும்பி கார்த்தி பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ்.
என்ன அடிக்க அந்த அளவுக்கு தட்டிய பாருங்க. மாலையீடு
இது ஓகே. அந்த செகண்ட் ஒன் இந்த முறை தேர்ட் ஒன் இந்த முறை கிளாசிக்காக தட்டி விட்டு ஓடினாரு. ஆனால் ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஒரு ரன் ஓடிடுவாங்க நினைக்கிறேன்.
வீச்சு, நல்லது ஒரு மட்டை
இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பி கூட்டியே விட்டாருங்க. தெளிவாக போயிருக்கு பவுண்ட்ரி. சூப்பரான ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்,
சாரி பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரியான எஃபர்ட்டுங்க ஃபீல்டர். ஸோ சர்க்கிளுக்கு உள்ளன்னாரு, பவுண்ட்ரி போயிடும் ஃபாஸ்ட்டாக போன காரணத்தினால சொன்னேன். ஸோ சரியான ஃபீல்டிங் எஃபர்ட் அங்கே கிஷோர். சரியான ஸ்டாப்புங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் நேருக்கு நேர் கார்த்தி பேட்டில் இருந்து ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு ஆறு. மாலையடி கார்த்தி சுற்றி திரும்பி ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி நேருக்கு நேர் பதிவு பண்ணியிருக்காரு.
அப்பா
ஃபுல்லாக மாறி போய் பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை முட்டி போட்டு கிளாசிக்காக ஆடி இருக்காரு. கார்த்தி பேட்ல இருந்து வர்ற பவுண்டரி எக்ஸலண்டாக பதிவு பண்ணாரு. ஸோ முட்டி போட்டு தெளிவாக பாலை வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு. ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ரெண்டு பவர் பிளே ஓவரையுமே கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாங்க உசிலங்குளம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஹியூஜ் டார்கெட்டை நோக்கி கொண்டு போய்க்கிட்டு இருக்காங்க Malaiyeedu Karthi and Amjad. Third over போட கலை ஸ்ட்ரைக்கில் அம்ஜத். ஃபர்ஸ்ட் ஒன் உல்டாசான பாலாக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். இந்த பால் வரன் அவரோட செகண்ட் ஒன். இந்த முறை ட்ரைவ் மைண்ட் செட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா எஸ், அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. கன்சியூட்டியாக மூணு பாலில் மூணு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிட்டாரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். நாலு பாலில் நாலு சிங்கிள் வித்தே கொடுக்காம நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு கலை. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கான டெலிவரி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அங்கே பைஸில் இதையும் ஒரு சிங்கிளாக மாற்றிட்டாங்க. ஸோ வித்தே கொடுக்காம பவுலர்ஸ் நல்லா போட்டுக்கிருக்காரு. இந்த பால் கீப்பர் தவறு பண்ணலனா டாட் பாலாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. எக்ஸலண்டான ஒரு ஓவர் ஃப்ரம் கலை, நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. இந்த ஓவரை வித்தவுட் பவுண்ட்ரிஸில் அது மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட அமான் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒய்டு போயிருக்கு. மொத்தமாக ஐம்பது கணக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு அமான். ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனார் கார்த்திக். கிட்டத்தட்ட ஐம்பது ரன்னுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூவை எடுக்கிறாங்க. ஸோ நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க உசிலங்குளத்தோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும். ஸோ மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனார். கிட்டத்தட்ட ஐம்பது ரன்னு கிட்ட மாலையீடு கார்த்திக் வெல் பிளே. ஸோ நல்ல ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துட்டு வந்திருக்காரு உசிலங்குளத்துக்காக. நியூ பேட்ஸ்மேன் செகண்ட் ஸ்ட்ரைக் அவரோட செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. இதுவும் கீப் கேட்சானு பார்த்தா லைஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீல்டர் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போனால் சேக் அவருக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க. போன பாலில் ஃபீல்டிங் செக்ஷனில் லெக் சைடு ஆறு பேர் பவுலரை சேர்த்து இருந்த காரணத்தால் நோ பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. இந்த முறையை அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு லாங்கால மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு அம்ஜத் கான்.
Next one இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பினாரு, மிஸ் பண்ணிட்டாரு. அங்கே கீப்பரும் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஓவர் த்ரோவில். ஸோ இந்த எண்ணில் அடித்து பார்த்தாரு, பவுலர் ரெடியாக பார்க்கல, அதன் காரணமாக ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு சேக், அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒன்று ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு அம்ஜத் பேட்லேருந்து வர்ற அனதர் ஒன் ஆறு. ஸோ இந்த ஓவரில் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் இரண்டாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு அம்ஜத். நெக்ஸ்ட் ஒன் இதையும் கொடுத்துட்டாருங்க, குறுக்க எங்கேயோ போய் விழுந்திருக்கு. அகைன் ஒரு ஆறு. இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவரா மாற்றி கொடுத்துட்டாரு அம்ஜத் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். மூணாவது சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன் இந்த ஓவரில் எக்ஸ்பென்சிவ் ஓவரா மாற்றிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மேட்ச்சில் பன்னெண்டே பாலுக்கு நாற்பது ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு அம்ஜத். நாலு ஓவருக்கு எழுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் பட வசந்த் ஸ்ட்ரைக்கில் சேக். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. இவரும் இவரோட பங்குக்கு ரன் வேட்டையை தொடங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். போன பாலும் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக போட்டார் வசந்த். Dot ball. போன பால் வீடு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போனார், லோ கேப்டா போட்டிருக்காரு. அகைன் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பால் வசந்த் கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், அந்த மரத்திலே போய் அடிச்சிருக்கு. இந்த முறை நேருக்கு உங்களோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு ஸ்கொயர் லெக்கில். நல்ல ஸ்டாப் ஃபீல்டர் வெங்கட் இருந்தார். வரன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார், மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். யாரிலேயே இழுத்து போட்டிருக்காரு வசந்த். டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு எண்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க USILANKULAM. ஆறாவது ஓவர் பட கலை. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே எட்ஜ் வாங்கி வந்திருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கனான்னு பார்த்தா எஸ், நல்ல கேட்ச். இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சேக் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கார்த்திக். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. முறை பேட்டில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். கீப்பரெல்லாம் ஸ்டாப் பண்ண முடியல, ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. அங்கே அம்ஜத் ஃபீல்டர், சாரி அம்ஜத் அடித்த பந்து மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. கம்ஃபர்டபுளாக ஓடி இருக்காங்க இங்கே ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல கேட்ச் பாரதி. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஒரு ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் நல்லா ஆடி கொடுத்த பேட்ஸ்மேன் அம்ஜத் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பட் அவரோட வேலையை பர்ஃபெக்டாக முடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஹியூஜ் டார்கெட் நோக்கி போகிறதுக்கு முக்கியமான ஒரு பேட்ஸ்மேனாக இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா காமராஜ். கலையோட நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு, தெளிவாக ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி வந்திருக்கு, ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க. பவுண்ட்ரி ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்ட்டான ஃபீல்டிங் பட்
பீங்கப்பட்டிருந்தது இப்பதான் தெரியுது.
மூணு ரன் ஓடியே எடுத்திருக்காங்க. நல்ல ஃபீல்டிங். நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, ஒரு ஷார்ட் பவுன்ஸ் ஸ்லோயராகவும் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆறு ஓவருக்கு தொண்ணூற்றி மூணு அடிச்சிருக்காங்க USILANKULAM. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட டிஎன்பிஎல் கிஷோர் ஸ்ட்ரைக்கில் காமராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் லோ கேப்டாவே போட்டிருக்காரு. உடம்புல பட்டு தான் போச்சு. அங்கே ஃபீல்டர் கையில் போக ஒரு ரன் எடி எடுத்துட்டாங்க. செகண்ட் ஒன் இந்த முறை லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணார் கார்த்தி. அங்கே ஃபீல்டரை தாண்டு தான் பார்த்தா நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணியிருந்தாலும் எக்ஸ்ட்ரா ரன் ஓடிடுவாங்க. இந்த பால்ல ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. தேர்ட் ஒன் விரட்டி போய் ஆட பார்த்துருக்காரு. அங்கே கேப்பில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல த்ரோ, எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட். இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப் பிளேன்னு பார்த்தா ஃபீல்டர் கையிலே லேண்டாயிருக்கு. நல்ல டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க USILANKULAM. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா Rockers Raghu. Remaining two ball இருக்குது. எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் நினைக்கிறேன். ஒயிட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகைந்த ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டர் தாண்டா பவுண்டரின்னு பார்க்கும்போது நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில்.
தொண்ணூத்தி ஒன்பது ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் தொண்ணூற்றி ஒன்பது அடிச்சிருக்காங்க. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு வர்றாங்க. ரெண்டு ரன் கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மூணாவது ரன்னுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா விக்கெட் கொடுத்துட்டாங்க அந்த எண்ட்லேயே. ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். இந்த ரெண்டு ரனோட இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக நூறு ரன்னை கடக்குறாங்க USILANKULAM புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். நூற்றி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. நூற்றி ரெண்டு டார்கெட் ஃப்ரம் தஞ்சாவூர். நூற்றி ரெண்டு டார்கெட். கண்டிப்பாக பேட்டிங் டீம் மேலே ப்ரெஷராக தான் இருக்கும். ஸோ எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பவர் பிளே ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஷேக். ஃபஸ்ட் ஒரு ஃபஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் பெஞ்ச் போயிருக்காரு பிரசாந்த். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பிரசாந்த்.
பந்து வீச்சில்
செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்ப பார்த்தாரு. தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கிளியர் பண்ணியிருக்கு இங்கே ஆறா. ஸோ ஒரு மாதிரி ஸ்லிப் ஆகிட்டாரு, ஆனாலும் தெளிவாக ஆடி இருக்காரு. பிரசாந்த் பேட்லேருந்து வர்றா ஃபர்ஸ்ட் சிக்ஸ். அவரோட தேர்ட் ஒன் அகைன் சுவிட்ச் ஹிட், ஆனால் டாட் பால் பேட்டில் படலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல கம்பேக் இந்த முறை.
கண்டிப்பாக
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போகும்.
முறையில் மீண்டும்
ஒரு ஆறை தொடர்ந்து பவுண்டரியும் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரசாந்த். ஸோ பவர் பிளேயில் கரெக்டான ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு. ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எப்படி ஸ்டார்ட்டை கொடுக்கணுமோ அந்த மாதிரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கன். முருகேசன் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆறு நாலு அடித்த பேட்ஸ்மேனாக நடக்க வச்சிருக்காரு ஆட்டம்லேருந்து இங்கே ஷேக்.
Next பேட்ஸ்மேனா கிஷோர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் முறை நல்ல keeping Karthi. Again another one dot ball. இந்த டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் பவர் பிளே உட்பட வெள்ள வினோத். ஸோ இந்த ஹியூஜ் டார்கெட்டை முடிச்சு கொடுக்கணும்னா பாரதி ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிள் ஆடணும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாலே கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃப்ரீ ஹிட். பாலோட second one, sorry first one ரீ பால் தெளிவாக ஆடி இருக்காரு. பாரதி பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ். ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் Bharathi. Sorry first one ரீ பால் தெளி. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். பாலை தெளிவாக வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வெளில இந்த பாலில் ரன்னு இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. Dot ball. Next one இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண முடியுமான்னு பார்த்தா சூப்பரான ஸ்டாப் கதிர் பண்ணியிருக்காரு. காணா கதிர் நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக பாலை வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு பால். பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ இந்த ஓவரில் பாரதியை தொடர்ந்து கிஷோர் பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு.
ஓட்டங்களை பெற்றால்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணுறாங்க கிஷோர். குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே. மிடில் ஆஃப் the battle தெளிவான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கிஷோர். பவுண்டரியை தொடர்ந்து
போக்கு மாறிக்கொண்டிருக்கின்ற
உடச்சு போட்ட பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பாலில் சூப்பராக ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தாரு. நம்ம ரே உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பால் நல்லா கம்பேக்ட்.
வீச்சாளர் சிறப்பியல்
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க தஞ்சாவூர். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஒரு பட சூர்யா. போன மேட்ச்சில் நாலு விக்கெட் எடுத்து நல்லா போட்டு கொடுத்திருந்த பவுலர். ஸோ இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். செட்டில்டு பேட்ஸ்மேன் பாரதி ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ரெண்டு இருக்க பாலுக்கு எழுபத்தி நாலு அடிக்கணும்னு நினைக்கிறேன். மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஒய்டுன்னு நினைக்கிறேன். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. நல்ல கம்பேக். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா சூர்யா பாலுக்கு போயிருக்காரு. கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காங்க. ஸோ விட்டு பார்த்துருக்கலாம். அம்ஜத் வந்தார். ஸோ நல்ல ட்ரை தான். கேட்சை மிஸ் ஆயிருக்கு. வேல்யூபிள் பேட்ஸ்மேன். ஆறு அடித்த பேட்ஸ்மேனுக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கராக பேட்டை எடுத்தார். அதை விட குயிக்கராக இங்கே வந்திருக்குன்னு தான் சொல்லணும். சூர்யா நல்ல பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துல இருந்து வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Surya. So back to back boundary போய்க்கு இருக்கும்போது கார்த்தி போய் பேசினாரு. மொமெண்ட் இங்கே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
பெற்றால் ஆட்டத்தின் போக்கை மாற்றலாம் என்று நினைக்கின்றேன்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க USILANKULAM. ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு அறுபத்தி எட்டு அடிக்கணும்.
ஏதேனும் ஒரு பந்து
இந்த மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட ஸ்ரீனி ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, நல்ல ஒரு கலப்புறையை ஓடிட்டு ஆ ஃபீல்டர் ஃபீல்டர் நல்ல ஒரு ஃபீல்டர்
கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா அங்கே வெளில ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்டான ஃபீல்டிங் அப்போ நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே மொத்த டீமும் சிறப்பு பண்ணிக்கிருக்காங்க.
குட் ஃபீல்டர், நல்ல ஒரு பந்து இல்லை, இரண்டு ஓட்டங்களை சேகரித்து கொடுத்துள்ளார்.
உசிலங்குளத்தில் வந்து ரெண்டு ரன். பாலோட செகண்ட் ஒன் அந்த முறை ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சு. ஸ்டெம்புக்கு மேலே போன காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் தான் போகுது.
சரியாக மட்டையில் படவில்லை.
அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு.
ஓட்டங்கள் ரன் வீதத்தில் பெரிய அளவில் மாற்றமும் இல்லை.
நல்ல ஸ்டாப் ஃபீல்டர் காணா கதிர். ரெண்டு டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு சிங்கிள்.
ஏனோ மனம் திறந்து விளையாடுகிறார்கள் தஞ்சை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டிருக்காரு. நிறைய வேரியேஷன் காட்டுறாரு இங்கே ஸ்ரீனி. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க.
அறுபத்தஞ்சு அடிக்கிற மூணு ஓவர் காத்து ஃபேவர் அடிக்குது.
அஞ்சாவது ஓவர் பட அகைன் சூர்யா வருவார்னு நினைக்கிறேன்.
வெளில இன்னொரு ஓவர் போடுறியா?
ஸோ ப்ரெஷரை பில்ட் பண்ண பார்ப்பாங்க. இங்கே இருந்தே ஸ்கோரை ஸ்டாப் பண்ண பார்ப்பாங்க. சூர்யா கொடுத்துருக்காங்க.
அறுபத்தி ஐந்து
ஃபர்ஸ்ட் பாலே அப் டு ஏக்கர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. நல்ல கீப்பிங் கார்த்தி. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே சூர்யா. பாலோட செகண்ட் ஒன் அறுபத்தி அஞ்சு அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில ஒரு ஆறை கம்மி பண்ணிக்கணும்னா அடிச்சிருக்காரு இங்கே பாரதி. தீயான ஒரு ஆறு.
ஒன்னு
அறுபத்தி அஞ்சு அடிக்கணும். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை எக்ஸலண்டான கம்பேக் நல்லா போட்டிருக்காரு சூர்யா. Dot ball.
அந்த புத்தாண்டு
ரிமைனிங் இருக்க பாலுக்கு கிட்டத்தட்ட அறுபது ரன் கிட்ட அடிக்கணும். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கண்டிப்பாக கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். காணா கதிர் அவர் போனாலும் தாண்டி போயிடுச்சு. ஆறு பத்து சிக்ஸ் அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில ரெண்டு சிக்ஸ் இந்த ஓவரில் அடிச்சிருக்காரு பாரதி.
பத்து ஆறுகள் தான் இரண்டு.
தேர்ட் ஒன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஸோ தேவையான சிக்ஸை இங்கே கொண்டு வந்திருக்காரு பாரதி. இந்த ஓவரில் வர மூணாவது சிக்ஸு.
அடிச்சிட்டு
ஸோ மேட்சை மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாரான்னு பார்க்கலாம் இங்கே பாரதி.
அடிச்சிட்டு இருக்காங்க
இந்த முறையே அடி பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு.
தஞ்சாவூர்.
பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
மட்டை சரியாக படவில்லை. ஒன்று இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி இல்லை.
கேப்பில் போய்க்கிறதுக்கு பவுண்ட்ரியான்னு பார்த்தா வினோத் போயிட்டாரு. அந்த பால் வரன்.
சராசரியாக இருபத்தி மூன்று.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு அடிக்கணும். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஓவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக யோசிச்சு டிஸ்கஸ் பண்ணி கொடுப்பாங்க. ரிமைனிங் இருக்க பன்னெண்டு பாலுக்கு நாற்பத்தி அஞ்சு அடிக்கணும்.
பார்ப்போம்.
ஸ்ரீனி அவர் கொடுத்துருக்காங்க. பாரதி ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஸ்ரீனி.
கோஸ்டால யாக்கள் காலனே கூட கரெக்ட்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
சரியான மட்டை படவில்லை.
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காங்க.
ஒன்று
நல்ல சப் ஃபீல்டர் காணா கதிர்.
இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சியார் பார்க்கும்போது ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு ரன்.
தேர்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான ஸ்டாப், ஃபீல்டிங்கை போட்டு வேறு லெவலாக பண்ணுறாங்க இங்கே உசிலங்குளம்.
நல்லா யோசிச்சு பாருங்க.
ஸோ ரெண்டு டீமுக்கான டிஃப்ரெண்ட் இதுதான் சொல்லலாம்.
கதிர் ஒரு நாள் எடுத்துட்டு இருக்காங்க.
பாலோட next one full toss fault தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே ஃபீல்டரெல்லாம் தாண்டி போயிடுச்சு. தேவையான ஒரு சிக்ஸ் பாரதி பேட்ல இருந்து வர அனதர் ஒன் சிக்ஸ். தண்ணி ஒரு ஆளாக இங்கே போராடிக்கிட்டு இருக்காரு தஞ்சாவூருக்காக பாரதி.
இன்னும் பரபரப்பா இருக்கும்.
ஃபுல் டாஸ் ஃபால்ட்டு தப்பு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு முருகேசன் கையில் தான் போயிருக்கு, ஸ்டாப் ஆகிட்டாங்க.
நல்லது அடி. ஒரு ஓட்டம், ஒரு ஓட்டம்.
வரன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் கிஷோர் பேட்லேருந்து வர்றா. கண்டிப்பாக அது கிளியர் பண்ணுமான்னு பார்த்தா எஸ் தாண்டேஸ்.
கிளாசிக்கல் ஷாட்டுங்க, நல்லா இருந்துச்சுங்க ஷாட் பாக்குறதுக்கு செம்ம ஷாட்டா இருந்துச்சு.
ஸோ பாரதியை தொடர்ந்து கிஷோரும் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
மேட்ச் இப்போதும் பிரஷர் தான்.
ரொம்ப நேரமாக ரெண்டு பேரும் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க.
இருபத்தஞ்சு தான் அடிக்கணும்னு நினைக்கிறேன். சீனியோடையும் சரியா பயன்படுத்தி நல்லா இருந்திருக்கும்.
எழுபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஸோ ரிமைனிங் இருக்க ஆறு பாலுக்கு முப்பத்தி ஒன்று.
பயன்படுத்தல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஸ்கோர் கம்மி பண்ணி தான் கரெக்டா இருந்திருக்கும்.
ப்ரெஷராக போகுது மேட்ச். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
அதுவும் இல்லை, பதினஞ்சு ரன் எக்ஸ்ட்ரா கொடுத்ததுதான் தவறு.
ஒன் லாஸ்ட் ஓவர் போட முருகேசன் ஃபர்ஸ்ட் பாலே அங்கே எட்ஜ் ஆயிடுச்சு.
என்னன்னு பார்க்கலாம். இங்க கேட்சா
காமராஜ் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட்டை ஃபர்ஸ்ட் பால்ல இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு முருகேசன்.
ஆட்டம் இழந்து விட்டார்
ஸோ கடைசி வரைக்கும் மேட்சை ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனார் ஹல்லக் பாரதி.
பாரத்.
செகண்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. டைமிங்கே கொடுக்காத பந்து.
ஆ நல்லதொரு மட்டை பந்து வீச்சு, யாக்கர் முறையில் வீசப்பட்ட
இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஆனாலும் ஃபீல்டர் கையில் தான் போகும். அங்கே சேகர் இருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு மட்டை வீச்சு கிஷோர்.
நல்ல ஸ்டாப், ஒரு ரன். ஸோ மேட்சை ஒரு முனையில் கொண்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் உசிலங்குளம்.
இல்ல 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 கருத்து கணிப்பு என்னவென்றால் பிரசாந்த் அவர்கள் சிறிது நேரம் களத்தில்
அடுத்த மேட்ச் நாட்டரசங்கோட்டை வர்சஸ் உசிலங்குளமாக இருக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போகும்.
ஆஹா, சரியாக மட்டையில் படவில்லை.
ரெண்டு ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். Dot ball.
ராசி நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அதிகப்படியான தேர்ட் ரவுண்ட் டச் பண்ண டீம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
Again another one dot ball.
இந்த கிரவுண்ட்ல வந்த வருஷம் குவார்டர் ஃபைனல் வந்தாங்க.
Last one more support பண்ணி போனாலும் ஃபீல்டர் கையில் தான் போகும்.
கண்டிப்பா இத்துடன் ஆட்டம் நிறைவுற்றது.
ஃபீல்டர் கையில் போனதோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு குவார்டர் ஃபைனலுக்கு இரண்டாவது அணியாக முன்னேறி வந்திருக்காங்க இங்கே Usilankulam.
புதுக்கோட்டை உசிலங்குளம் அணியினர் இரண்டாவது போட்டியிலே வெற்றி பெற்று காலிறுதி போட்டியில் கால் பதிக்கின்றனர்.
Next match Usilankulam versus Nattarasankottai பரபரப்பாக இருக்க போகுது. அந்த மேட்ச் அந்த டீம்லேயுமே பிளேயர்ஸ் வேறு லெவலாக இருந்தாங்க.
கார்த்திக் அவர் தலைமையிலான அணியானது.
ஸோ எப்படி இருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். போன மேட்சுக்கான man of the match Amjad from Usilankulam நாற்பத்தி அஞ்சு ரன்னு கிட்ட பதிவு பண்ணியிருந்தார் கிட்டத்தட்ட. நல்ல ஒரு இன்னிங்ஸ், அதை பாராட்டி கொடுக்குறாங்க மேன் ஆஃப் the match.